எனக்கு இந்த இடத்துல நான் ஒரு பொதுவா அதை பொதுவா மதங்களுக்கு அப்பாற்பட்டிருந்து மத பண்டிகைகளை நான் ஒரு ஆய்பவனாக எனக்கு தோன்றுறது. பக்ரீத் பண்டிகை கான்செப்ட் எடுத்துட்டீங்கன்னா இப்ராஹிம் நபி வந்து தன்னுடைய கடவுளுக்காக நான் எதையும் கடவுளே கேட்கிறாராம், பையனை கொடு உயிரை கொடுனோட நபி அவர்களே நான் கண்டிப்பா வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு நான் உயிரை பையனை கொடுக்குறேன்னு கொடுக்க போயிட்டாரு. பார்த்தா வால் வெட்டலை, நீ உன் கடவுள் பக்தியை மெச்சினேன், நீ அதுக்கு மேல ஒரு ஆட்டையோ ஒட்டகத்தையோ மாட்டையோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. இந்த இடத்துல எனக்கு கேள்வி வருது, ஒரு கடவுள் எனக்கு கொடுன்னு மனுஷனை கேட்பாங்களா? கடவுளுங்கிறவர் தான் படைச்சார் மனிதனை. அப்ப கடவுள் வந்து எனக்கு வந்து இதை கொடு, எனக்கு வந்து நல்ல கொழுத்த கோழி எனக்கு வேணும்ப்பா, எனக்கு சிக்கன் வேணும்ப்பா, மட்டன் வேணும்ப்பான்னு அவர் கேட்பாரா? இது மற்ற மதத்துல இருக்கு. நான் மற்ற மதத்தினர்ட்ட அந்த கேள்வியை நான் கேட்கவே மாட்டேன். அவங்க இந்த மாதிரி கான்செப்ட் வைக்கவே இல்லை, கோட்பாடு கிடையாது.
சரி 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 சரி.
ஆனா நீங்க தான் கடவுளுங்கிற கான்செப்ட் குறித்து நீங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்கீங்க. ஆனா உங்க இதுலயுமே வந்து எங்களுக்கு உயிர் பலி கொடு, நரபலி தப்புங்கிறீங்க, ஆனா உயிர் பலி கொடுன்னு கேக்குறீங்க. அப்ப மற்ற மதத்தினர் மாதிரி தானே இதுவும் இருக்கு. அப்ப எந்த விதத்துல நாங்க அதிலிருந்து வித்தியாசமானவர்கள், உருவ வழிபாட்டிலிருந்து வேறுபட்டவர்கள், சிலை வழிபாட்டிலிருந்து வேறுபட்டவர்கள் சொல்றீங்க நீங்க. அல்லாவும் எனக்கு ஏதாவது கோழி ஆடு மாடு குடுன்னு கேட்கிறாரே, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது இதில் வந்து இஸ்லாமுடைய அந்த நம்பிக்கையுடைய தத்துவத்தை விளங்கிட்டோம்னா இந்த சந்தேகம் போயிடும். முதலாவது வந்து இப்ராஹிம் நபி வந்து இஸ்மாயிலை அறுக்க போனார்னு சொல்கிறோம்ல, இது மனிதனை பலி கொடுத்தல், நரபலி.
ஆமா, நரபலி.
இந்த நரபலிங்கிறது வந்து அன்றைய சமுதாயத்தில் சர்வசாதாரணமாக இருந்தது. அப்போ ஒரு விஷயத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்வார்னு இப்ராஹிம் நபியுடைய வழிமுறை வந்து டைரெக்டாக சொல்லாமல் அவர் ஒரு படிப்படியாக ஒசத்திக்கிட்டு வந்து கடைசியாக அந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிடுவார். அந்த மாதிரி தான் நரபலி கொடுக்காதுன்னு கேட்க மாட்டாங்க. இவர் என்ன செய்கிறாருன்னா, இவரை நரபலி கொடுக்குற மாதிரி, நரபலி தானே மகனே கொடுக்குறேன் என்று அவர் அந்த அந்த ஸ்டைலில் கொண்டு போகிறார். போய் என்ன செய்கிறார், அவருக்கு கொடுக்கப்பட்ட மார்க்குமே அப்படி தான் இறைவனால் கொடுக்கப்படுது. சொல்கிற விஷயத்தை வந்து அவன் போக்கில் போய் சொல்வது, அவன் எந்த போக்கில் அந்த மக்கள் இருக்கிறாங்களோ அந்த போக்கிலேயே போய் அதுக்கப்புறம் சரி நம்ம நரபலி எதிர்க்கலை, இவரும் நம்ம கட்சியில் தான் இருக்காருங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு கடைசி என்ன செய்கிறாருன்னா, இல்லை மனுஷனை கொடுக்கக்கூடாது, பிராணியை தான் கொடுக்கணும் அப்படின்ற காட்டுற மாதிரி அதை செய்யும் பொழுது அப்போ இறைவனுக்கு நம்ம ஏன் மனுஷனை பலி கொடுக்கணும், இந்த மாதிரி இவர் செஞ்ச மாதிரி செஞ்சிடலாமே, பலி கொடுக்க தானே விரும்புகிறோம், அப்போ ஒரு ஆடை கொடுத்தோம் ஒரு மாட்டை கொடுத்துட வேண்டியதானேன்ற அந்த மக்களை அந்த வென்றெடுப்பதற்கு நரபலியை ஒழிக்கிறதுக்கு தான் அந்த வேலை. அப்போ அந்த விஷயத்தை ஒரு, அதாவது நம்ம நோக்கம் என்னன்னு கேட்டால், நரபலியை ஒழிப்பதற்காக வேண்டி அவர் செஞ்ச ஒரு பிரச்சார வழிமுறை இப்படி தான் அவர் எல்லா காரியத்தையும் செஞ்சிருக்கிறார். அப்போ இப்ராஹிம் நபி அவர்கள் செய்த இந்த ஒரு தியாகத்தை, என்ன தியாகம், உன் மகனை அருன்னு சொன்னோன்னே ரெடின்னு சொல்றாருல,
ரெடின்னு சொல்லி அல்லாஹ் அதை மாற்றி அமைச்சிட்டான். அப்ப நம்மளுக்கு என்ன அதில் பாடம் பெற வேண்டும் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன உடனே உடனே கட்டுப்பட்டாரா இல்லையா? இது காலஹு ரப்புஹு அஸ்லிம் அஸ்லிம் அல்லாஹ் சொன்னான், கட்டுப்படுன்னு சொன்னான். கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் நான் கட்டுப்பட்டு விட்டேன், என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்காக அப்படி அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள். அந்த உணர்வுக்கு தான் அந்த ஹஜ்ஜி பெறுனார். அப்ப அல்லாஹ்வுக்காக நம்ம குர்பானி கொடுப்பது அர்த்தம் என்னவென்று கேட்டால், அல்லாஹ்வுக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்வேன் இப்ராஹிம் நபியை போல. அந்த ஒரு பாடத்துக்காகத்தான் இப்ராஹிம் நபியுடைய வரலாறை முன்மாதிரியாக வைத்து இந்த பெருநாளை அல்லாஹ் தந்திருக்கிறான். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது எல்லாம் நம்ம கடமையாக்கி வச்சிருக்கிறோம். அவர் வந்து பிள்ளை அறுக்க போறார். அறுக்க போகும் பொழுது நபிமார்களாக இருக்கிறதுனால சைத்தான்களை அவங்க பார்ப்பாங்க. சைத்தான் வந்து என்ன செய்யறான்னா அவரை கெடுக்கிறான். எதுக்கு உன் பிள்ளைய நீ வந்து பலி கொடுக்க போற, பிள்ளை இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ தள்ளாத வயசுல உனக்கு இந்த பிள்ளை கிடைச்சிருக்கு, அதை போய் பலி கொடுக்க போகலாமா? அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து சைத்தான் விதைக்கும் பொழுது அவர் சைத்தான் மீது ஒரு கல்லை எறிகிறார். சின்ன கல்லை எடுத்து சைத்தான் மீது வீசுகிறார். அது மாதிரி ஒரு 3 இடத்துல அதை வீசிட்டு தான் அறுக்கிற இடத்துக்கு கொண்டு போறார். அந்த அல்லாவுக்காக அறுத்து பலியிடக்கூடிய முடிவு எடுக்கும் பொழுது குறுக்க வந்து சைத்தான் வந்து தடுக்கிறான். இது அவர் சைத்தானை பார்த்தாரு, சைத்தானை எரிஞ்சாரு, அது ஓகே. நாம சைத்தானை பார்த்தோமா? நாம சைத்தானை பார்க்கல. அதே இடத்துல ஹஜ்ஜிக்கு போறவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவர் எந்த இடத்துல அந்த கல்லை எரிஞ்சு அங்கே போய் கல் எறிகிறோம். நாம சைத்தானை பார்க்கல. சைத்தானு கல்லறிகிற இடம்னு சொல்ல 3 இடங்கள்ல என்ன செய்வாங்க, சைத்தான் மீது சின்ன கல், சைத்தானை பார்க்கறது ஒரு தூண் மாதிரி நட்டி வச்சிருப்பாங்க. இந்த இடத்தில் தான் இப்ராஹிம் நபி எரிஞ்சார். அதை கொண்டு கருத்து என்ன? அந்த இடத்துல சைத்தான் இருக்கான்னு அர்த்தமா? அவனை குறி வச்சு அடிக்கணும்னு அர்த்தமா? இல்லை. இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து வழிகெடுக்க சைத்தான் முயற்சிக்கும் பொழுது எப்படி ஜெயித்து காட்டினார்களோ, அந்த பிள்ளை பாசத்தை ஊட்டி அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுவதற்கு அவன் தூண்டிய பொழுது எப்படி ஜெயித்து காட்டினாரோ, அந்த சைத்தானை தோற்கடிக்க செஞ்சாரோ, அந்த மாதிரியான உணர்வு நாங்களும் பெறுவோம். அப்ப சைத்தானிய சக்திக்கு கட்டுப்பட மாட்டோங்கிற சபதம் எடுக்கிறதுக்கு சிம்பாலிக்கா தான் நம்ம எறிகிறோம். சைத்தானுக்கு எரியலை. சைத்தானுக்கு எதுக்கு எறிகிறோம் என்று கேட்டால், அந்த சைத்தான் எங்கள் வழியில் குறுக்கிட்டால், நாங்கள் நேர் வழியில் போகும் பொழுது, நாங்கள் சத்திய பாதையில் போகும் பொழுது அதை கெடுத்து எங்களை தப்பான பாதைக்கு கொண்டு செல்ல சைத்தான் முயல்வானையானால் நாங்கள் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். அதுக்கு அடையாளமாக இந்த கல்லை நாங்கள் எறிகிறோங்கிறது நாங்கள் கல் எறிகிறாங்க. 3 ஹஜ்ஜிக்கு போறவங்களாம் என்ன செய்யறாங்க, சைத்தானு கல்லெறிதல்ன்ற ஒரு விஷயத்து இருக்கு. அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் இந்த கல்லை எரிஞ்சதுக்காக வேண்டி அவர் எரிஞ்சதுக்கு ரீசன் இருக்குது. அவர் சைத்தானை பார்க்கிறாரு, சைத்தானையே எறிகிறார். அதுக்கு வந்து காரணம், அது தக்க காரணம் இருக்கிறது. நாம எறிவதற்கு சைத்தானையும் பார்க்கல, அவன் மீது எரியவும் இல்லை. வேறு எதுக்காக எறிகிறோம்? அவருடைய அந்த அந்த உணர்வை பெறுவதற்கு தான். இப்ராஹிம் நபியுடைய அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும்.